அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது முப்பது நாட்களில் நம்முடைய துஆக்களை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அமலை நீங்கள் நியத்து வைத்தாலே போதும், அல்லாஹு சுபுஹானஹு தாலா சில நாட்களிலேயே உங்களுடைய துஆக்களை இன்ஷா அல்லாஹ் கபூலாக்கி விடுவான். மிகவும் எளிமையான ஒரு அமல்தான், அனைவருமே செய்யக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு அமல். ஆனால் இந்த அமலை மாதம் முழுவதும் இடைவிடாது ஒரு நாள் கூட விடாமல் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்போது தான் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போது அந்த திக்ர்கள் என்னவென்பதை பார்த்துவிட்டு அதனை எத்தனை முறை ஓத வேண்டும், எப்போது ஓத வேண்டும் என்பதனை பார்க்கலாம். முதலாவது திக்ர் கலிமா தம்ஜீத். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இந்த கலிமாவை இன்ஷா அல்லாஹ் நாம் மூன்று முறை ஓத வேண்டும். அதன் பிறகு தரூதி இப்ராஹிம் செலவாத்தை மூன்று முறை ஓத வேண்டும். தரூதி இப்ராஹிம் செலவாத்து என்றால் நாம் தொழுகையில் அத்தஹியாத்தில் ஓதும் செலவாத். இந்த சலவாத்தை நாம் ஓதி எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் சுபுஹானஹு தஆலா நமக்கு மறுக்காமல் கபூலாக்கி தருவான். முதலாவது நாம் கலிமாவை கூறி அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டோம். இரண்டாவதாக சலவாத்தை கூறி துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிவிட்டோம். மூன்றாவதாக சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வஅதூபு இலைஹி. இந்த ஒரு இஸ்திக்ஃபாருக்கும் நிறைய சிறப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், போரில் புறமுதுகு காட்டி ஓடியவர்கள் கூட இந்த இஸ்திக்ஃபாரை கூறினார்கள் என்றால் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவானாம். இன்னும் இந்த ஒரு இஸ்திக்ஃபாரில் ஹய்யுல் கய்யூம் எனும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் இரண்டு இஸ்முல் ஆசம் இருக்கின்றது.
இதை கூறி எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் அதனை கபூலாக்கி தருவான். இஸ்திக்ஃபாரை சொல்லிவிட்டோம் என்றால் நிறைய நிஹ்மத்துகளையும் அருட்கொடைகளையும் அல்லாஹ் நமக்கு தருகின்றான். வானவர்கள் நமக்காக துஆ கேட்பார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரையும் நாம் ஓதிக்கொள்வோம். அடுத்து நான்காவதான திக்ர் யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர், துஆக்கள் கபூலாகக்கூடிய அம்சங்கள் பொருந்திய பெயர். இந்த பெயரை கொண்டு எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். ஏனென்றால் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக கருணையாளனாக இருக்கின்றான். இந்த வார்த்தையை மூன்று முறை கூறினாலே அல்லாஹ் நமக்காக ஒரு வானவரை நியமித்து நம்முடைய துஆக்களினை உடனே அங்கீகரிப்பான். எனவே இந்த ஒரு திக்ரையும் மூன்று முறை ஓத வேண்டும். இந்த நான்கு திக்ருகளையும் துஆ கபூலாக கூடிய அம்சங்கள் பொருந்திய, அதாவது அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டோம், நபி மீது சலவாத்து கூறிவிட்டோம், இஸ்திக்ஃபார் ஓதி பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டோம், அல்லாஹ்வினுடைய துஆ கபூலாக கூடிய திருநாமத்தை கூறியும் துஆ கேட்டு விட்டோம். இந்த நான்கையும் காலையில் மூன்று முறை, மாலையில் மூன்று முறை, இரவு மூன்று முறை, அதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு ஓதிக்கொள்ளுங்கள். இதனை ஒரு நாள் கூட விடாமல் தொடர்ந்து ஓத வேண்டும். மாதவிடாய் காலத்திலும் ஓதக்கூடிய ஒரு அமல்தான். அதனால் தாராளமாக அனைவரும் ஓதலாம். இதற்கு வுழு அவசியம் இல்லை. அதனால் தான் இந்த ரஜப் மாதம் முழுவதும் நிய்யத்து வைத்து ஓதி பாருங்கள். இதில் இருக்கும் ஒவ்வொரு திக்கரும் சிறப்பு வாய்ந்தது. இதில் ஒன்றை ஓதி கேட்டாலும் நம்முடைய துஆ கபூலாகும். நான்கையும் சேர்த்து ஓதும் போது அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இது பலமான ஒரு வஜீஃபா என்று கூறப்படுகின்றது. ரஜப் மாதத்தில் துஆ கபூல் மந்திரம் இதுதான் என்று கூறப்படுகின்றது. எனவே இந்த சிறப்பு வாய்ந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.